25% வாக்குகளை 20% வாக்குகளை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இதுவே போதும். பிளஸ் இந்த கூட்டணி எல்லாம் சேரும்போது திமுகவை வீழ்த்திட முடியுங்கிறதுல எடப்பாடி உறுதியா இருக்கிற மாதிரி தானே தெரியுது.
10 தொகுதிகள் தான் வெற்றி இலக்கு அடைந்திருக்கு. 100க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் இரண்டாவது இடம், மூன்றாவது இடம், 1-2 தொகுதியில் நாலாவது இடம்.
மூன்றாவது இடம்
ஒரு இடைத்தேர்தலில் வெறும் 5000 வாக்கு வாங்கினாங்களே விளவங்கோடா.
வாங்கியிருக்காங்க விளவங்கோட்டில்.
அந்த அளவுக்கு பின்னடைவையும் சரிவையும் சந்தித்திருக்கு. தொகுதிகளில் ஒரு பெரிய சரிவை சந்திச்சிருக்கு. அப்போ அந்த சரிவு என்பது எதனாலன்னா திரு ஓபிஎஸ், திருமதி சசிகலா, அமமுக அந்த ஆதரவு வாக்குகள் கிடைக்காததனுடைய விளைவு தான். நீங்கள் ஓபிஎஸ் சசிகலாவுக்கு இருக்கிற வாக்குகள் இருக்குல்ல, அது எவ்வளோ பரவலாக எவ்வளவு இருக்குன்னா அதுக்கு உதாரணம் தான் ராமநாதன். அமித்ஷா கூப்பிட்டு ஓபிஎஸ்சி இபிஎஸ்சி உட்கார வச்சு ஒரு 15 இடங்கள் பாஜகவுக்கு கொடுங்க, அமமுகவுக்கு நாங்கள் கொடுத்து எங்கள் கூட்டணியில் அவங்க வச்சுக்கிறோம். ஏன்னா அந்த அளவிற்கு ஒரு அழுத்தம் கொடுத்து அந்த அளவுக்கு நிபந்தனை விதிக்கக்கூடிய நிலையில இப்ப திரு எடப்பாடி பழனிசாமி இல்லை என்பதுதான். இந்த தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய், சீமான், பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த மூன்றையுமே இணைத்தோம்னா
ஆனா என்னன்னா சார், இப்போ டிடிவி வந்து ஒரு கட்சி வச்சிருக்காரு, அவரை வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ள அமமுக கட்சியை சேர்த்துக்க முடியும். ஆனா இப்போ ஓபிஎஸ் பாஜகவா அதிமுக இருக்க போறாரா, அவர் தனியா சுயேட்சையா நிக்க போறாரா, ஒரு திரிசங்கு நிலையில இருக்காருல்ல, அவர் எப்படி அகாமடேட் பண்ண முடியும்? ஒன்னும் அதிமுக குள்ள தள்ளணும், இல்ல பாஜக தான் சரி எங்க கட்சியில் சேர்ந்துருங்க, வேற இதுல நில்லுங்க இந்த மாதிரி சொல்லணும். அவர் ஒரு தனியா இருக்கிறது ஒரு சிக்கல் இருக்கு.
தலைமை எடுத்த முடிவு, தலைமை வகுத்த வியூகம் 2024 அவர்களுக்கு மனச்சோர்வு அடைந்தது. திமுகவுக்கு எதிராக அவர்கள் தீவிரமாக களமாடவில்லை. காலமெல்லாம் இரட்டை இலைக்கு மட்டுமே வாக்களித்த திரு ஓபிஎஸ், திருமதி சசிகலா ஆதரவாளர்களையும் கொண்டு வந்தால் மட்டுமே வெற்றி.
சோ என்டிஏ தலைமையிலான கூட்டணியில அதிமுக அமைச்சரவை இருக்கும், அப்படி அப்படி எடுத்துக்கலாமா?
இன்றைக்கும் சீமான் பின்னாடி இருக்கிற இளைஞர்கள் தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் இந்த திராவிட கட்சிகளை மாற்றி வருமானா இன்னும் 100 ஆண்டு ஆனாலும் முடியாது.
அவரு கட்சி இப்பயே வலிமையா தான் இருக்கு, கட்சி இப்பவே என்கிட்ட உறுதியா இருக்கு, நான் ஒரு 25% வாக்குகளை 20% வாக்குகளை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இதுவே போதும். பிளஸ் இந்த கூட்டணி எல்லாம் சேரும்போது திமுகவை வீழ்த்திட முடியுங்கிறதுல எடப்பாடி உறுதியா இருக்கிற மாதிரி தானே தெரியுது.
சுமார் 42% அளவிற்கு, அதான் நான் சுமார் 42% அளவிற்கு வாக்கு வங்கி இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை 2023 கொண்டு வந்து நிறுத்திட்டு நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த 39 தொகுதிகள் இருக்குல்ல, அந்த 39 தொகுதிகளுக்கு உட்பட்ட 234 சட்டமன்ற தொகுதிகளில் தொகுதி வாரியான பதிவான வாக்குகளை இப்போ எடுத்து பாருங்க.
அது அமித்ஷாவையும் கன்வின்ஸ் பண்ணிட்டாரு இல்ல, அமித்ஷா அதனாலதான் நான் தலையிட மாட்டேன்றாரு. ம்.
100 தொகுதிகளை டெபாசிட் போயிடுது.
ம். ம்.
அதிமுகவுக்கு 100 தொகுதிக்கு மேலே டெபாசிட் போயிடுது. 10 தொகுதிகள் தான் வெற்றி இலக்கு அடைந்திருக்கு. 100க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் இரண்டாவது இடம், மூன்றாவது இடம், 1-2 தொகுதியில் நாலாவது இடம்.
மூன்றாவது இடம்
ஒரு இடைத்தேர்தலில் வெறும் 5000 வாக்கு வாங்கினாங்களே விளவங்கோடா.
வாக்கு வாங்கியிருக்காங்க விளவங்கோட்டில்.
அந்த அளவுக்கு பின்னடைவையும் சரிவையும் சந்தித்திருக்கிறது. இந்த பின்னடைவு சரிவு என்பது மத்திய மண்டலம், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் அந்த பகுதியில் இருக்கிற 16 நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட 96 சட்டப்பேரவை தொகுதிகளில் ஒரு பெரிய சரிவை சந்திச்சிருக்கு.
ம்.
அப்போ அந்த சரிவு என்பது எதனாலன்னா திரு ஓபிஎஸ், திருமதி சசிகலா அமமுக அந்த ஆதரவு வாக்குகள் கிடைக்காததனுடைய விளைவு தான்.
ம்.
இதைத்தான் அந்த 6 முன்னணியினர் போய் சொல்றாங்க, இணைந்தால்தான் சரியா இருக்கணும்.
ம்.
இன்றைக்கும் ஒவ்வொரு வாக்கும் முக்கியம். 2001 2011 17 வாக்குல அதிமுக வேட்பாளர் சின்னசாமின்னு ஒருத்தர், நம்ம ஆ. சவுந்தரராஜனுக்கார சிஐடி அவர்கிட்ட தோத்துட்டு வந்துட்டார்.
ம். ம்.
கடந்த தேர்தலில் தியாகராய நகர் பகுதி சத்யா 137 ஓட்டில் தோத்துட்டார்.
ம்.
நீங்க ஓபிஎஸ் சசிகலாவுக்கு இருக்கிற வாக்குகள் இருக்குல்ல, அது எவ்வளோ பரவலாக எவ்வளவு இருக்குன்னா அதுக்கு உதாரணம் தான் ராமநாதபுரம்.
ம்.
ஒரு தனித்து ஒரு 12 நாளில் தான் அவருக்கு அந்த சுயேட்சை சின்னம் பலாப்பழம், அதை வச்சு ஒரு 3,42,000 ஓட்டு வாங்கிட்டார்ல.
வாக்கு வங்கி.
அப்போ குறைந்தபட்சம் ஒரு 3-4% வாக்குகள் குறைவாக இருந்தால் கூட வெற்றி சாத்தியம் இல்லை, ஆட்சி மாற்றத்திற்கான வெற்றி சாத்தியம் இல்லை.
ம். ம்.
இப்போ திமுக அண்ணா திமுக ஆட்சிக்கு வருகிறது. அப்போ வாக்கு சதவீதம் எவ்வளவு? 1.5% 3% தான்.
பல தொகுதிகள்ல டிடிவி தான் வாக்குகளை பிரிச்சாரு.
ஆமாம் ஆமாம், 3-4% தான் இருந்தது. அதனால தான் 2021 அமித்ஷா கூப்பிட்டு ஓபிஎஸ்சி இபிஎஸ்சி உட்கார வச்சு ஒரு 15 இடங்கள் பாஜகவுக்கு கொடுங்க, அமமுகவுக்கு நாங்கள் கொடுத்து எங்கள் கூட்டணியில் அவங்க வச்சுக்கிறோம். ஏன்னா மத்திய உளவுத்துறை தகவலின் அடிப்படையில் தென் மாவட்டங்களில் 42 தொகுதிகளில் அமமுக வலிமையான வாக்கு வங்கி வச்சிருக்கு, அது அதிமுக வெற்றியை பாதிக்கும் அப்படின்னு சொன்னபோது ஓபிஎஸ் ஒத்துக்கிட்டார், கொடுத்துடலாம் அப்படின்னு.
ம்.
எடப்பாடி மறுத்துட்டார், முடியவே முடியாது, நான் வந்து எங்களுடைய மாநில உளவுத்துறை மூலமாகவும் தனியார் ஆய்வு நிறுவனம் மூலமாக நாங்கள் கணக்கெடுப்பு நடத்தினோம், 150 தொகுதிகளுக்கு மேலே வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைத்து முதலமைச்சராகி நான் உங்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வரேன்னார். அமித்ஷா அவ்வளவு தூரம் வலியுறுத்தியும் அன்றைக்கு இவர் பவர்ஃபுல்லாக இருந்தார்.
ம். ம்.
யாரு? திரு எடப்பாடி பழனிசாமி இருந்தார்.
ஆட்சியில இருந்தாரு முதலமைச்சர்.
பார்த்தாரு, சரி உங்கள் தலையெழுத்து அப்படின்னு. அது அவர் சொன்ன மாதிரி தான் நடந்தது. பூரா தென் மாவட்டங்களில் அடி விழுந்து இங்கே தான் ஒரு 65 தொகுதிகள் ஜெயிக்க முடிஞ்சது.
ம். ம்.
அந்த அளவிற்கு ஒரு அழுத்தம் கொடுத்து அந்த அளவுக்கு நிபந்தனை விதிக்கக்கூடிய நிலையில இப்ப திரு எடப்பாடி பழனிசாமி இல்லை என்பதுதான். இங்க சட்டமன்றம் நடந்துகிட்டு இருக்கிற பொழுது அவர் சொல்லியிருக்காரு, வேலுமணி வந்து இந்த மாதிரி கூப்பிடுறாங்க அமித்ஷா போன்ட்டு, சட்டமன்றம் நடக்குதுயா, மே மாதம் பார்த்துக்குவோம், ஏப்ரல் 30 வரைக்கும் சபை இருக்குது அப்படின்னு இருக்காரு.
ம்.
இல்லை இல்லை டைம் ஒதுக்கிட்டாங்க, நீங்கள் வந்தே ஆகணும் அப்படின்னு கட்டாயப்படுத்தி தானே டெல்லியில் கூப்பிட்டு போய் உட்கார வச்சாங்க.
அவருக்கு இந்த கூட்டணியில விருப்பம் இல்லையோ?
விருப்பம் இல்லை என்பது ஒரு புறம் இருக்க, இப்போதைக்கு வேண்டாம்.
ம்.
நான் இன்னொன்று உடைச்சே பேசுகிறேன்.
ம்.
அவர் என்ன ஒரு மெகா கூட்டணி மெகா கூட்டணின்னு சொன்னார்ல, இந்த தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய், சீமான், பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த மூன்றையுமே இணைத்தோம்னா கணிசமான வாக்குகள் இருக்கு.
ம்.
ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சி 6% வரைக்கும் வச்சிருக்காங்க.
ம்.
இவர் ஒரு 8.5-9% வரைக்கும் சீமான் வாங்கி தான் அவருக்கு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு.
ம்.
இந்த பக்கம் வெற்றி கழகத்துக்கு குறைந்தபட்சம் ஒரு 7-8% கிடைச்சதுன்னா இங்கே ஒரு 23 இருக்குது. அதில் ஒரு 20 வந்தால் 40-45% அளவுக்கு வாக்குகள் இருந்தால் நம்ம இவங்க எல்லாமலே வெற்றி பெற்றுருவோம் என்கிற கணக்கில் சில ரகசிய பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்திருக்கு.
ம்.
பேரம் பேசினாங்களாம் கோடிக்கணக்கில், எது கூட்டணிக்கு வர்றதுக்கு.
ம். ம். ம்.
இது எல்லாமே உள்ளூராக நடந்த தகவல். நமக்கே ஓரளவுக்கு தெரிகிற போது அமித்ஷாவுக்கு தெரியாதான்.
ம்.
அமித்ஷா பார்த்தார், நேராக தூக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி டெல்லியில் உட்காந்து கூட்டணிட்டார். அப்பவும் நாங்கள் கூட்டணி தொடர்பாக பேசலைன்னு சொன்னதுனால தான் நாமளே போய் ஒரு நெருக்கடியை கொண்டு வந்துன்னு அங்கேருந்து இங்கே வர்றார், வந்து இங்கே உட்கார வச்சு பேசிட்டு போயிட்டார்.
அவரே நேரடியா. ம். ம்.
அதற்கு பிறகு அன்றைக்கு இரவோ மறுநாளோ இவர் சொல்லியிருக்கலாம், அவர் வந்து என்டிஏ கூட்டணியில் அதிமுக இருக்கிறதுனால என்டிஏ கூட்டணி ஆட்சின்னு சொல்லியிருக்காரு, கூட்டணி அரசுன்னு சொல்லலை என்கிற விவரத்தை 5 நாள் கழிச்சு ஏன் சொல்லணும்?
ஆமா, ஆமா. ம்.
அன்றைக்கே அன்று அவர் சொல்லிட்டு போன உடனே இரவு நீங்கள் பண்ணலாம், அல்லது அதிகாலை காலையில் ஒரு அறிக்கையை வெளியிடலாம். 5 நாட்கள் கழிச்சு சொல்கிறாருன்னா ஒரு நெருக்கடி அவருக்கு கட்சிக்குள்ளேயே வந்துடுச்சு.
ம்.
கூட்டணின்னு உள்ள விட்டோம்னா பெரிய பிரச்சனையை போல், நீங்கள் ஏங்க கூட்டணிக்கெல்லாம் சம்மதிச்சிங்க அப்படின்னு சொன்ன உடனே தான் இதை பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இதனுடைய நீட்சியாக அந்த மே 2 செயற்குழுவில் இது தொடர்பாக டிஸ்கஷன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி.
ஆனா என்னன்னா சார், இப்போ டிடிவி வந்து ஒரு கட்சி வச்சிருக்காரு. அவரை வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ள அமமுக கட்சியா சேர்த்துக்க முடியும். ஆனா இப்ப ஓபிஎஸ் பாஜகவா அதிமுக இருக்க போறாரா, அவர் தனியா சுயேட்சையா நிக்க போறாரா? ஒரு திரிசங்கு நிலையில இருக்காருல்ல, அவர் எப்படி அகாமடேட் பண்ண முடியும்? ஒண்ணு அதிமுக குள்ள தள்ளணும், இல்ல பாஜக தான் சரி எங்க கட்சியில் சேர்ந்துருங்க, வேற இதுல நில்லுங்க இந்த மாதிரி சொல்லணும். அவர் ஒரு தனியா இருக்கிறது ஒரு சிக்கல் இருக்குல்ல அவருக்கு.
இல்லை, திரு ஓபிஎஸ் அவர்களை பொறுத்தளவில் இந்த அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுன்னு ஒரு அமைப்பு நடத்துகிறார்.
ம். ம்.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் சொன்ன மாதிரியாக இருந்தது, 2-3 தரம் தாமரை சின்னத்தில் நில்லுங்கும் போது ஒருபோதும் நான் அதிமுக விட்டு வெளியில் வரமாட்டேன், அதிமுக அடையாளத்தோடு தான் இருப்பேன், இந்த முறை வேணா இந்த சிக்கல்ல இருந்து விடுபட சுயேட்சையாகவே நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுயேட்சையாக நிற்கிறார்.
முடியாதுன்ட்டாரு. ம். ம்.
இப்போ இன்றைக்கு நான் குறிப்பிட்டது மாதிரி இந்த இரட்டை இலை சிக்கலை காரணம் காட்டி ஒருங்கிணைப்பதற்கான வாய்ப்பு கூடுதலாக இருக்கிறது. ஒருவேளை ஒருங்கிணைக்க முடியாத நிலை ஏற்பட்டால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போதே என்டிஏவுக்கு கூடுதலாக இடங்களை வாங்கி இவருக்கும் ஒரு 5 சீட்டோ 10 சீட்டோ கொடுத்து அதே சுயேட்சையாகவே நில்லுங்க.
ம்
ஒன்று தாமரை சின்னத்தில் நிற்க வலியுறுத்துவார்கள். தாமரை சின்னத்தில் நிற்பது என்பது சரியாக வராது அப்படின்னு கருதினால் சுயேட்சை சின்னம் தான். ஏன்னா ரெட்டையில கொடுக்க மாட்டாங்க.
ம்
ஒன்றுபட்ட அதிமுக வருகிற பொழுது அவருடைய ஆதரவாளர்களும் வரலாம்.
ஆனா அப்படி ஒரு அப்படின்னு இவர் இருக்கிற இடத்துக்கு அவர் பிரச்சாரம் பண்ண மாட்டாரு, அங்க போக மாட்டாரு, அந்த கூட்டணியில இந்த சீட்டை தான் பிரிச்சு கொடுக்கணும். இந்த ஒரு கான்ஃபிளிக்ட் இருக்கும்போது அந்த பர்பஸ், அந்த ஓட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ற அந்த பர்பஸே இல்லாம போயிடுமே.
இதை பாரதிய ஜனதா உணர்ந்துதான் நான் சொன்ன மாதிரி ஒருங்கிணைப்பதற்கான கூடுதல் வாய்ப்பு இருக்கிறதா பார்க்குறேன்.
ம்
ஏன்னா இந்த மாதிரி டிஸ்பியூட் வந்துச்சுன்னா இன்னுமே தென் மாவட்டங்களில் இன்னும் திரு எடப்பாடி பழனிசாமி மீது மிக கடுமையான கோபத்தில் இருக்காங்க, அதிமுக மேல இல்லை.
ம் காம்ப்ளிகேட் ஆகும். ம் ம்
என்ன காரணம்னா இந்த 10.5% வன்னிய சமுதாயம் கொடுத்ததுனால 106 சமுதாயம் தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் உட்பட பல்வேறு சமுதாயங்கள் இன்னும் இவருடைய எதிர் மனநிலையில் இருக்குது.
ம் ம்
இந்த எதிர் மனநிலையில் இருப்பவர்களில் 90-99% திரு ஓபிஎஸ் சசிகலா ஆதரவாளர்களாக இருக்கிறாங்க.
ம்
அப்போ இவர்களையும் புறக்கணித்து விட்டு களம் காணுகிற பொழுது திரு எடப்பாடியினுடைய எண்ணம் நிறைவேறாது. அவர் ஆதரவு நிலைப்பாட்டில் இருப்பவர்களுக்கு இவங்களால் மனமுத்து நீங்கள் சொன்னதுதான் வேலை செய்ய முடியாது.
ம் ஆமா.
அப்போ மீண்டும் ஒரு பின்னடைவை சரிவை சந்தித்து ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வெற்றி பெறவிட முடியவில்லை என்றால் அதிமுகவுடைய எதிர்காலம் மீண்டும் கேள்விக்குறியாகிடும்.
ம்
தலைவர்கள் ஒருங்கிணைந்து ஒன்றுபட்டு வந்தால் மட்டுமே இந்த வெற்றி சாத்தியம் என்பதுதான் என்னோட பார்வை.
சரி, இப்போ இதுல எடப்பாடி பழனிசாமி 2024 நாடாளுமன்ற தேர்தலில் என்டிஏ தலைவர்கள் அந்த இதுல மாநாட்டுல போய் கலந்துகிட்டாரு. பிரதமர் அவருக்கு வந்து பக்கத்திலே இடம் கொடுத்து ஒரு பெரிய ஒரு இதை வந்து ஒரு ப்ரொஃபைலை கிரியேட் பண்ணி கொடுத்தாரு.
ஆமாம் ஆமாம்,
ஆனா வந்து ஒரே வாரத்துல கூட்டணி இல்ல, மாநில தலைவர் வந்து இதா பேசுறாரு, எப்படி எங்க தலைவர் நீங்க இப்படி பேசலான்னு கூட்டணி உடனே முடிச்சுக்கிட்டாரு. இன்னும் தேர்தலுக்கு ஓராண்டு காலம் இருக்கு. இப்பவே வந்து கூட்டணி ஆட்சியா கூட்டணி அரசாங்கம் தம்பிதுரை வந்து முடியவே முடியாதுன்றாரு. நேத்து சாயந்தரமே எடப்பாடி பழனிசாமி இனி கூட்டணி பத்தியோ பாஜகவை பத்தியோ ஊடகங்கள்ல யாரும் பேசக்கூடாதுன்னு ஒரு தகவலை வந்து பதிவு பண்றாரு. யாரும் இனி பேச மாட்டாங்கன்னு சொல்றாங்க. பாஜக தரப்புல இன்னைக்கு வந்து நீங்களும் பாஜக தரப்புல யாரும் பேசக்கூடாதுன்னு நயினார் நாகேந்திரன் சொல்றாரு. சோ எடப்பாடி இந்த கூட்டணியை உண்மையிலேயே ஒரு வருஷம் கண்டினியூ பண்ணிடுவாரா, இல்ல தேர்தல் சமயத்துல திரும்பவும் ஏதாவது மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதுதான் இப்போ நம்ம ஏற்கனவே பேசணும்ல, அரசியலில் எப்போது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் அப்படின்னு.
ம்
நீங்கள் கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை அறிவாலயத்தில் நடந்துகிட்டு இருக்கும்.
ம்
பகல் 11 மணி வரைக்கும் இந்த சீட்டு வேணும், அந்த சீட்டு வேணும், இந்த தொகுதி அந்த தொகுதி வேணும்பாங்க. 1 மணிக்கு அப்படியே போய் போயஸ் தோட்டத்தில் போய் 2 சீட்டு அதிகமாக வாங்கி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்துடுவாங்க.
ம்
நின்று நிலைத்து இந்த அணியிலே இருப்போம் அப்படின்னு உறுதி சொல்லிட்டு போயிடும். அது மாதிரி நிச்சயமாக எது வேண்டுமானாலும் நடக்கலாம்.
ம்
ஆனால் ஏற்கனவே குறிப்பிட்ட இந்த ஒரு மெகா கூட்டணின்னு சொன்னார்ல, விஜய், சீமான், பாமக, அது சாத்தியமில்லை என்கிற நிலை வந்து தான் இப்போ இங்கே ஒப்புக்கொண்டிருக்கிறார் பாஜக.
ம் ஆமா. இல்ல ரொம்ப கொஞ்சம் அவசரப்பட்டு இந்த கூட்டணியை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்களோ? கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்தா கூட இன்னும் கூட விஜய் கிட்ட இன்னும் பார்கெயின் பண்ணிருக்கலாம், சீமான் கிட்ட நீங்க திரும்ப பேசிருக்கலாம். அவசரப்பட்டு இந்த கூட்டணியை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்களோ?
இல்லை இல்லை, அதுதான் சொல்றேன், ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் ஒப்புக்கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் நம்ம இதை பார்க்கணும்.
சோ எடப்பாடிக்கு இந்த கூட்டணியில விருப்பம் இல்ல.
நான் தொடக்கத்தில் சொன்னேன்ல, அப்படி ஒரு வலிமை மிக்க ஒன்றுபட்ட அதிமுக நாம் இருந்திருந்தால் அவங்க தானே இங்கே வரணும், இங்கே டெல்லிக்கு போக வேண்டிய அவசியம் இல்லையே.
ம். இல்ல இப்பவும் அமித்ஷா இங்கதான் வந்தாரு.
அதுதான் சொல்ல வரேன். நீங்கள் 4 நாட்களாக கூட்டணி தொடர்பாக பேசிய விஷயத்த வெளியில இல்லைன்னு மறுத்தார்ல, தொடர்ந்து இன்னும் விட்டோம் அப்படின்னு சொன்னால் மறுபடியும் ஒரு பல்ட்டி அடித்து ஏதாவது அங்கே போய் பேரம் பேசிடுவாரோ அப்படின்னு அவர் வந்து உறுதிப்படுத்திட்டு உட்கார வச்சு உறுதிப்படுத்திட்டு ஒரு லாக் பண்ணிட்டு போயிட்டாரு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ம். ம். இல்ல சார், இது திரு குருமூர்த்தி அவர்கள் ஒரு நேர்காணல்ல பேசும்போது கூட அமித்ஷாவுக்கு தமிழ்நாடு வந்து எந்த லெவல்ல ப்ரியாரிட்டினா இப்போதைக்கு அவர் ஹை ப்ரியாரிட்டியில வச்சிருக்காரு. இந்த தேர்தலில் எப்படியாவது வந்து ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தணும், பாஜகவுக்கு கணிசமான இடங்களை வெற்றி பெற்று கொடுக்கணுங்கிறதுல உறுதியா இருக்காருங்கிற இடத்துல இருந்து தான் இந்த அதிமுக கூட்டணியை அவரு கன்ஃபார்ம் பண்றாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி நீங்க சொல்ற மாதிரி நிறைய இடங்களை நிறைய விஷயங்களை மாத்திட்டே இருக்காரு, சில விஷயங்களை பண்றாரு. இப்பவுமே அவருக்கு இந்த கூட்டணியில விருப்பம் இல்லை, நிர்பந்தத்தால இந்த கூட்டணினா மற்றவங்க எல்லாரும் விருப்பப்பட்டு இந்த கூட்டணி உருவாக்கி இருக்கும் போது தேர்தல் சமயத்துல திரும்பவும் ஏதாவது நயினார் நாகேந்திரன் ஏதாவது பேசுறாரு, நிர்வாகிகள் இதா பேசுறாங்க அப்படின்னு திரும்ப இந்த கூட்டணியை அவர் உடைச்சிட்டு போறதுக்கும் வாய்ப்பு இருக்குல்ல.
அதனாலதான் எல்லாருக்கும் இல்லை, அதனாலதான் எல்லாருக்கும் வாய்ப்பு விட்டு போட்டிருக்காங்க.
ஓகே.
இது தொடர்பாக பொது வெளிகளில் ஊடகங்களில் கூட்டணி தொடர்பாகவோ ஆட்சி தொடர்பாகவோ எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு இரண்டு தரப்பிலுமே வாய்ப்பூட்டு போடுற போது இந்த கூட்டணி இன்டாக்டா இருக்கணும்.
ம். ம்.
ஏன் இதுக்குள்ள பிறவுகளோ பிரிவுகளோ இனி வந்துடக்கூடாது, ஒருவர் கருத்தால் மாற்றங்கள் வந்துடக்கூடாது. இப்போ நிறைய மீம்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஜெயக்குமார் பேசுறது, ஓஎஸ் மணியன் பேசுறது, விஜய் நிறைய CV Shanmugam மிக கடுமையாலாம் விமர்சனம் பண்ணார்ல அன்றைக்கு ஒன்றுபட்ட அதிமுகன்னு இருக்கிற போது.
ஆமா, நிர்வாகிகள் நிறைய பேரு வெளிப்படையா பேசுறாங்க. ம். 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 ம்.
இது மாதிரி இந்த ஒரு வருஷமா எல்லாருமே பேசிட்டு போனாங்கன்னா அது சரியா வராது அப்படிங்கிறதுனால தான் இந்த கூட்டணி ஒற்றுமையான நிலைப்பாட்டோடு பயணிக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் பாரதிய ஜனதா கட்சி சார்பிலும் அதிமுக திரு எடப்பாடி பழனிசாமி தரப்பிலுமே இந்த பொது வெளிகளில் கூட்டணி தொடர்பாகவோ ஆட்சி அதிகாரம் தொடர்பாக பேச வேண்டாம்னு இருக்காங்க.
ம். ம்.
அதனால இந்த நிலை அப்படியே நீடிக்கும் என்று கருதலாம். ஒரு கட்டத்தில் ஒன்றுபட்ட அதிமுக என்று வருகிற பொழுது இன்னும் கூடுதல் பலத்தோடு அதிமுக பயணிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன்.
அதுக்கு வாய்ப்பு இருக்குமா அந்த சேர்றதுக்கு?
இல்லை, நிச்சயமா அதுதான் சொல்றேன்.
அதுதான் எனக்கு திரும்ப திரும்ப ஒரு ம்.
நான் என்ன சொல்றேன்னா, கட்சி முக்கியம், கட்சியினுடைய எதிர்காலம் முக்கியம், கட்சியின் வெற்றி முக்கியம்.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தை அரசியல் களத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்றுதான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அதிமுகவை கொண்டு வந்தார். அது ஒரு தொண்டர்கள் பேரியக்கம்.
ம்.
தலைமை எடுத்த முடிவு, தலைமை வகுத்த வியூகம் 2024 அவர்களுக்கு மனச்சோர்வு அடைந்தது.
ம்.
திமுகவுக்கு எதிராக அவர்கள் தீவிரமாக களமாடவில்லை.
ம்.
நடைபெறப்போவது சட்டமன்ற தேர்தல். திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்று தீவிரமாக களமாடுவார்கள்.
ம்.
அப்படி வருகிற பொழுது வெளியில இருக்கிற அந்த தொண்டர்களையும் அதிமுக காலமெல்லாம் இரட்டை இலைக்கு மட்டுமே வாக்களித்த திரு OPS Sasikala ஆதரவாளர்களையும் கொண்டு வந்தால் மட்டுமே வெற்றி, ஆட்சி மாற்றத்திற்கான வெற்றி சாத்தியம் என்பதுதான் நான் என்னுடைய உறுதியான கருத்து.
ஓகே
அதற்கான நிலைப்பாட்டையும் பாஜக அதிமுக உருவாக்கும் என்றுதான் நான் கருதுகிறேன்.
சார், பொதுவா தமிழகத்துல தேசிய கட்சிகள் கூட்டணிக்கு வந்து பேசுறாங்க அப்படின்னா திரு கருணாநிதி அவர்களோ ஜெயலலிதா அவர்களோ ஸ்டாலின் இருக்கும்போது இவங்க தான் இந்த கூட்டணிக்கு தலைமை வகிக்க போறாங்கன்னு சொல்ல வேண்டிய தேவையே இது வரைக்கும் வந்ததே கிடையாது. அப்படி ஒரு சினாரியோவே கிடையாது. ஆனா முதல் முறையா அமித்ஷா வந்து எடப்பாடியோட தலைமையில தான் ஆட்சி, இவங்க தான் இங்க கூட்டணிக்கு தலைமை வகிக்க போறாங்கன்னு ஒரு ஒரு அண்டர்லைன் பண்றாரு இல்ல, அந்த அண்டர்லைன் பண்றது தமிழக அரசியலுக்கு புதுசு இல்ல. இந்த போக்கை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பெரும்பான்மை நிர்வாகிகளும் தொண்டர்களும் இங்கே எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அணியில தானே இருக்காங்க.
ம் ம்
அப்போ இங்கே தமிழ்நாட்டில் அதிமுக தலைமையில தான் காலங்காலமாக கூட்டணி நடைபெற்று வருகிறது.
ம் ம் ம்
ஆளுமை மிக்க தலைமை இல்லை என்றாலும் கூட இன்றைய அதிமுகவின் தலைமை பொறுப்பிலே முன்னாள் முதலமைச்சராகவும் இன்றைய பிரதான எதிர்க்கட்சி தலைவராகவும் இருக்கிற இவர் தலைமையில தான் அப்படிங்கிறத அவர் பிரகடனப்படுத்தி தீர வேண்டிய ஒரு கட்டாயம் பாஜகவுக்கு இருக்கு.
ம்
ஏன்னா பொதுவெளிகளில் என்டிஏ தலைமையில தான் கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற மாதிரி பேச தொடங்கிட்டாங்க.
பேசிட்டார். ம்
அப்போ தமிழ்நாட்டை, இந்தியாவை பொறுத்தளவில் என்டிஏ கூட்டணி, தமிழ்நாட்டை பொறுத்தளவில் இந்த என்டிஏ கூட்டணி எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக கூட்டணியில தான் இருக்கு அப்படிங்கிறத ஒரு அண்டர்லைன் பண்ணி சொல்லிட்டு போயிட்டார்.
ம் சோ என்டிஏ தலைமையிலான கூட்டணியில அதிமுக அமைச்சரவை இருக்கும், அப்படி அப்படி எடுத்துக்கலாமா?
அது தேர்தலுக்கு பிறகுதான் தெரிய வரும்.
ஏன்னா அமித்ஷாவும் அதான் சொல்றா, அமித்ஷா போர்ட்போலியோ பத்திலாம் அந்த பிரஸ் மீட்ல பேசுறாரு, அமைச்சர்களை நியமிப்புனா தேர்தல் சமயத்துல பாத்துக்கலாங்கிறாரு.
ஆமாம் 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 ஆமாம், அதெல்லாம் பார்த்துக்கணும். தேர்தல் பின்னாடி.
ஆனா அதிமுகவினர் உறுதியா அதெல்லாம் முடியாது, இது வந்து அதிமுக அரசு தான், 2006 நிலைமை எங்களுக்கு ஏற்பட்டா கருணாநிதி என்ன செஞ்சாரோ அதையே தான் நாங்களும் செய்வோம்னு தம்பிதுரை நேத்து பேசுறாரு. உடனடியா யாரும் பேசக்கூடாதுன்னு வாய்ப்போட்டு போடப்படுது.
இல்லை, இப்போ அந்த மாதிரி சூழல்லாம் இல்லை, யாரையும் பேசி சமாதானப்படுத்த முடியாது.
ம் முடியாது.
இன்னொன்று பார்த்துங்க, திமுகவிலே அணிவகுத்திருக்கிற காங்கிரஸ் கட்சியில வந்து கூட்டணி ஆட்சிங்கிற கான்செப்ட் வந்துருச்சு.
ம்
ஒரு கட்சியினுடைய நிர்வாகியை தலைமைக்கு டெல்லிக்கு எழுதுறார், 67ல் விட்டுட்டோம், இப்போ நமக்கு 80ல் ஒரு வாய்ப்பு வந்தது, அப்பவும் விட்டுட்டோம். 2016ல் ஒரு வாய்ப்பு வந்தது, 2006 6/11 காலகட்டம், அப்பவும் ஒரு வாய்ப்பு வந்தது, நம்ம விட்டுட்டோம்.
6 6/11.
இந்த முறை நாம் எதிர்வரும் 2026ல் கூட்டணி ஆட்சி அதிக இடங்களை பெற்று கூட்டணி ஆட்சி என்பதை கட்டாயப்படுத்துங்கள், அழுத்தம் கொடுங்கள் அப்படின்னு எழுதியிருக்காங்க.
ம் ம்
கடந்த 2 நாளைக்கு முன்னாடி போஸ்டர் பார்த்தோம், துணை முதலமைச்சர் செல்வ பெருந்தகை.
செல்வ பெருந்தகை பிறந்த நாள் அன்னைக்கு.
அப்போ இந்த கருத்தாக்கம் காங்கிரஸில் இருக்கு.
ம்
விசிக நாங்கள் தொடக்கத்தில் கட்சி தொடங்குற போதே ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு தான் வந்தோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ இந்த நிலைப்பாடு என்பது அதிகமான இடங்களில் வெற்றி பெறாத சூழல் திமுகவுக்கும் அதிமுக கூட்டணிக்கு ஏற்பட்டால் கூட்டணி ஆட்சி என்பதை உறுதிப்படுத்துவார்கள்.
ம்
அதில் அணிவகுத்திருக்கிறவர்கள் நிச்சயம் விட்டு கொடுக்க மாட்டார்கள். அது அதிமுகவோ திமுகவோ அப்படி ஒரு நிலை நிச்சயமா இப்போ இந்த 2026 தேர்தலில் வரும் என்று தான் நான் கருதுகிறேன்.
திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசும்போது இந்த கூட்டணியில சீமான் வந்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம், அதுதான் என்னோட எண்ணம், நான் அவருக்கு அழைப்பு விடுக்கிறேன்னு வெளிப்படையா பேசுறாரு. சீமான் இந்த கூட்டணிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, சீமான் தொடர்ந்து தனித்து போட்டியிட்டு போட்டியிட்டு ஒரு 2, 1.5, 2% இப்போ 8%, 8.5% வரைக்கும் வாங்கி பதிவு பண்ணிட்டார்.
ம்.
அரசியல் கட்சியாக பதிவு பண்ணிட்டார்.
ம்.
ஒரு அரசியல் கட்சியினுடைய நோக்கம் எண்ணம் என்பது ஏதாவது ஒரு நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினராக இருந்தால்தான் அது வந்து பொதுவெளிகளில் அந்த குரல் ஒரு வலிமை சேர்க்கும் அப்படிங்கிற பார்வை இருக்கு.
ம். ம். ம்.
விடுதலை சிறுத்தைகள் வந்து தேர்தல் பாதை திருடர் பாதைன்னு வந்துட்டு சமூக அமைப்பாக கொண்டு போறோம்னார். ஆனால் நாடாளுமன்ற சட்டமன்றத்தில் இடம்பெற வேண்டும் என்ற கருத்தாக்கத்தின் அடிப்படையில் தான் வந்து மாறி மாறி கூட்டணியை வச்சு இன்னைக்கு 4 MLA 2 MP இருக்காங்க.
ம். ம்.
தேசிய அளவில் பேசப்படக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கு.
ம்.
இன்றைக்கும் சீமான் பின்னாடி இருக்கிற இளைஞர்கள் தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் இந்த திராவிட கட்சிகளை மாற்றி வருமானா இன்னும் 100 ஆண்டு ஆனாலும் முடியாது, முடியவே முடியாது.
ம். ம்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை முடியாது. ஏன்னா ஆகப்பெரிய அரசியல் கட்சிகளாக திமுக அதிமுக வலிமையான கட்டமைப்போட தொண்டர் பலத்தோட நிர்வாகிகள் பலத்தோட இருக்கிறது. அதை எந்த அரசியல் கட்சியும் தேசிய கட்சி ஆனாலும் மாநில கட்சி ஆனாலும் இந்த இரண்டு பெரும் கட்சிகளோடு இணைந்து தேர்தலை எதிர்கொண்டால் மட்டுமே ஒரு 10-20 MLA 4-5 எம்பிகள் போடும்.
அங்கீகாரம் கிடைக்கும். ம்.
அப்போ இப்போ அந்த பார்வை திரு சீமான் அவர்களுக்கு வந்துருச்சோ அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு வெற்றி கழகம் தொடங்கின போதே தம்பியோட இணைந்து பயணிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார்.
ஆமா.
சீமானோடும் பேசுகிறார்கள் அப்படின்னு திரு நடிகர் ரஜினிகாந்த் அவர்களை சீமான் சந்தித்த போதே இது ஒரு விதமான அந்த இவர் பாஜக திசையை நோக்கி நகர்கிறாரோ அப்படிங்கிற பார்வை இருந்தது.
பிஜேபி நோக்கி நகர்றாரோ?
அப்போ ஒவ்வொரு செயலும் ஒரு அரசியல் தலைவனுடைய ஒவ்வொரு செயலும் கண்காணிக்கப்படுகிறது.
ம்.
இந்த முறை கூட்டணி அமைத்து வந்தால் நிச்சயமாக ஒரு கணிசமான இடங்களை வெற்றி பெற்று சட்டப்பேரவையில் நாம் தமிழர் கட்சி இடம்பெறும் அப்படிங்கிற அந்த பார்வை இருக்கு. எனவே அந்த நிலைப்பாட்டை எடுப்பதற்கு கூடுதல் வாய்ப்பு இருக்கிறதாக தான் நானும் கருதுறேன்.
நன்றிங்க ஐயா, இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப.
நன்றி.